பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட் பட் பட்டாம்பூச்சி. நாட்டா கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி.
வணக்கம் பட்டாம்பூச்சி. அடுத்ததான் நம்ம கேட்க போறது சட்ட புத்தகம். சட்ட புத்தகம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில சட்டம் சம்பந்தமான பல்வேறு செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நமக்கு சட்டம் சம்பந்தமான செய்திகளை சொல்றதுக்காக ஒரு சிறப்பான ஆளுமை வந்திருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்ல, ஆயிரக்கணக்கான மாணவர்களை வழிதோறும் தினம்தோறும் சந்திக்கின்ற சிறந்த தன்முனை பேச்சாளர், சமூக அவலங்களை புனையும் ஒரு சிறந்த படைப்பாளர், பெண்களுக்கான வழக்குகளை தீவிரமாக முன்னெடுக்கக்கூடிய வழக்கறிஞர், உடுமலைப்பேட்டையில் வசிக்கும் மனதிற்கினிய கவிஞர் திருமதி சத்தியவாணி அவர்கள் இன்னைக்கு நமக்கு சட்டம் பத்தி சொல்றதுக்காக வந்திருக்காங்க. வாங்க, எந்த சட்டத்தை பத்தி அவங்க இன்னைக்கு விளக்க போறாங்க அப்படிங்கறத கேட்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி உறவுகளுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் சத்தியவாணி, உடுமலைப்பேட்டையிலிருந்து. இன்னைக்கு சட்டப்புத்தகம் பகுதியில நாம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு காப்பீட்டை பெறுவது எப்படி. காப்பீடு அப்படின்னா என்னங்க? அதாங்க இன்சூரன்ஸ். இப்பெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்துக்கும் காப்பீடு உண்டு. ஒரு டிவி வாங்குறீங்களா, அதை மாத்திக்கிறதுக்கு ஒரு வருஷம் கேரண்டி தர்றாங்க. கிட்டத்தட்ட அதை கூட காப்பீடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏதாவது டிவியில பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா மாத்தி தருவதற்கான விஷயம். ஆனா வாழ்க்கையில medical insurance, motor vehicle insurance, இன்னும் இருக்கக்கூடிய லோன் இன்சூரன்ஸ், இப்படி எத்தனையோ காப்பீடுகள் உண்டு. ஒரு வீட்டை லோன் போட்டு வாங்குறீங்க அப்படின்னா கடன் வாங்கும் போது கட்டாயம் தனிநபர் காப்பீடு செய்ய சொல்லுவாங்க. அது எதற்கு அப்படின்னா ஒவ்வொரு நிதி நிறுவனங்களை பொறுத்தும், வங்கிகளாக இருந்தாலும் சரி, தனியார் நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட அளவு கடன் வாங்குகிற போது ஒரு குறிப்பிட்ட அளவு இன்சூரன்ஸ் அவங்க செஞ்சுக்க சொல்லுவாங்க. பல பேர் எவ்வளவு லோன் வாங்கினாலும் ஐயோ அதுல இருந்து பணம் கொடுத்து இன்சூரன்ஸ் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லி அதைய வேண்டான்னு தவிர்த்துடுவாங்க. ஆனா கடன் வாங்கி வீடுகளோ சொத்துகளோ வாங்கக்கூடிய நபர்கள் அந்த கடனை திருப்பி செலுத்தும் தகுதியில் இருந்தா கட்டாயம் அவர்களின் பேர்ல ஒரு காப்பீடு எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல அவங்க இறக்க நேரிட்டால் அந்த கடனை முழுவதுமாக தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த காப்பீடு நம்மளுக்கு தரும். அதாவது கடன் வாங்கிய நபர் அகால மரணம் அடைஞ்சாலோ அல்லது அவருக்கான இறப்பு நேரிட்டாலோ அந்த கடனை திருப்பிச் செலுத்துவதிலிருந்து அந்த பொறுப்பிலிருந்து அந்த நபர் முழுவதுமாக விடுவிக்கப்படுகிறார். அப்ப அந்த கடனை யாரும் கட்ட தேவையில்லைன்னா ஆமாங்க, கட்ட தேவையில்லை. இதுவே அந்த இன்சூரன்ஸ் பண்ணலன்னா ஒரு நபர் கடன் வாங்கியவர் இறந்து போனா அவர்களுடைய வாரிசுதாரர்கள் அந்த கடனை திருப்பி செலுத்த கடமைப்பட்டிருக்காங்க. ஒரு வாகனத்தை செலுத்துகிற போது அந்த வாகனத்திற்கு உரிய முறையில இன்சூரன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வாகனத்தை இயக்குற போது ஏற்படுகிற இழப்பு, நம்ம போய் யாராவது மேல இடிச்சிட்டாலும் சரி, நம்ம சரியா போயிட்டு எதிர்த்தாப்புல வரவங்க யாராவது வந்து நம்ம வண்டியில விழுந்து ஒரு அடிபட்டுட்டாலோ இறந்து போயிட்டாலோ, நாம் எடுத்திருக்கக்கூடிய காப்பீட்டு நிறுவனம் அந்த எதிர்த்தரப்புல காயம்பட்டவருக்கோ இறந்து போனவருக்கோ அவருடைய குடும்பத்தாருக்கோ இழப்பீட்டை கொடுக்கறாங்க. இந்த காப்பீடு இல்லாம வாகனத்தை நம்ம இயக்குகிற போது விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதனால ஏற்படக்கூடிய நஷ்ட ஈட்டு தொகையை யார் விபத்தை ஏற்படுத்தினாலோ அல்லது விபத்திற்கு உட்பட்டு இருந்தாலோ அவங்க தான் கட்டணும். அதே போல மெடிக்கல் இன்சூரன்ஸ், நம்மளுக்கு வாழ்க்கையில நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாது. திடீர்னு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கையில இருந்து எல்லா தொகையும் போட்டு அதைய நம்மளால கவனிச்சுக்க முடியாது. சொத்து பத்து அடமானம் வைக்கணும், இல்லைன்னா விற்கணும். ஆனா காப்பீடு இருக்கிற போது அதுல கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்துல இருந்து எண்பது சதவீத தொகையை நம்மளால திருப்பி பெற்றிருக்க முடியும். இந்த காப்பீடை எப்படி பெறுவது? நீங்க என்ன காப்பீடு செஞ்சிருந்தாலும் சரிங்க, முதல்ல உங்களுக்கு வேண்டிய ஒரு விஷயம் அந்த காப்பீடு செய்வதற்கான பாண்ட். காப்பீடு பண்ணிட்டீங்க, அதற்கான அந்த ரெசிப்டை கட்டாயம் நீங்க வாங்கி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் அதுல இருக்கக்கூடிய எண்களை பார்த்து நம்ம கிளைம், அதாவது காப்பீட்டை பெறுவதற்கு சுலபமா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ரெனியூவல் காப்பீடுகள் இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா பார்க்க போனோம்னா உங்களுக்கு ஒரு வாகன காப்பீடெல்லாம் இயர்லி ஒன்ஸ் அல்லது குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு அப்புறம் ரினியூவல் பண்ணணும். அது உங்களால ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஏஜென்ட் கிட்ட கொடுத்துறது நல்லது. அவங்க தன்னுடைய கஸ்டமரை இழக்காம இருக்கிறதுக்கு தொடர்ந்து ஞாபகப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்படி காப்பீடு செய்கிற போது முதல்ல நான் சொன்ன மாதிரி அந்த காப்பீட்டிற்கான ரசீதை பத்திரமா வச்சிருக்கணும். ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நீங்க எடுத்திருக்கீங்கன்னா, ஒரு மெடிக்கலே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா டே ஒன்னுல இருந்து நீங்க ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் அல்லது தொடர் சிகிச்சையில் இருக்கும் போது முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நீங்க என்னென்னத்துக்கெல்லாம் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படிங்கறதுக்கான பில்ஸ் கட்டாயம் வச்சிருக்கணும். உங்களுடைய Aadhaar card, ration card, PAN card முதற்கொண்டு எல்லா விதமான ஆவணங்கள்லயும் உங்க பெயரும் உங்களுடைய இனிஷியலும் உங்களுடைய முகவரியும் சரியான முறையில ஒத்து போகணும். ஆதார் கார்டுல ஒரு பேர் வச்சிருப்பீங்க, ரேஷன் கார்டுல ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்கும், பெயர் வேற மாதிரி இருக்கும், லைசன்ஸ்ல வேற மாதிரி இருக்கும், ஒரே பேர் தான் ஸ்பெல்லிங் வேற வேற மாதிரி இருக்கும், இல்ல பேரே வேற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே பார்த்து சரி செஞ்சு வச்சுக்கணும். டேட் ஆஃப் பர்த் முதற்கொண்டு முகவரி முதற்கொண்டு பெயர், இனிஷியல், அப்பாவுடைய பெயர், இது எல்லாமே சரியாக இருந்தாதான் ஒரு இன்சூரன்ஸ் நம்ம கிளைம் பண்ணும் போது எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாம சரியா கிளைம் பண்ண முடியும். சில இன்சூரன்ஸ் நம்ம போடுகிற போதே அந்த ஏஜென்ட் கிட்ட தெல்ல தெளிவான கேள்விகளை கேட்டு அப்புறமா பாலிசி எடுக்கிறது தான் சிறந்தது. ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னா சில சமயம் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஒரு மருத்துவம், அதிகமான தொகை செலுத்தக்கூடிய மருத்துவம் அப்படின்னா பல் மருத்துவம் அப்படின்னு சொல்றாங்க.
சுகர் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு ஏஜ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஏஜென்ட்டுகள் தங்களுடைய பிசினஸ பெருக்கிக்கிறதுக்காக தவறான தகவல்களை நம்ம கிட்ட சொல்லி பாலிசி பிடிக்கிற ஒரு வியாபாரமும் சமுதாயத்துல நடந்துட்டு தான் இருக்கு. நமக்கு தெரிஞ்சவங்க வந்து கேக்குறாங்க, அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையில எல்லாம் பாலிசி போடுறதை விட்டுட்டு ஒரு பாலிசிய இன்சூரன்ஸா நீங்க எடுக்கிற போது தயவு கூர்ந்து டேர்ம் கேட்கணும், பெனிஃபிட்ஸ் கேட்கணும், ரிட்டர்ன் பாலிசிஸ் கேட்கணும். குறிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிற போது எந்தெந்த மருத்துவமனைகளில் அந்த இன்சூரன்ஸ் கவர் ஆகும்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இன்சூரன்ஸ் தானே இருக்குது அப்படின்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனைக்கு போய் நீங்க அட்மிட் ஆனீங்கன்னா அங்க இன்சூரன்ஸ் கவரேஜ் வராதுன்னு சொல்லுவாங்க. இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் எங்களோட ஹாஸ்பிட்டல்ல நாங்க இன்சூரன்ஸ் கவர் பண்றோம், நீங்க வந்திருக்கிற நோய்க்கெல்லாம் இன்சூரன்ஸ் கவர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஐயோ, முழு நூறு சதவீதம் எல்லாம் எங்கனால உங்களுக்கு பெனிஃபிட் பண்ணி தர முடியாது, ஒரு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு இன்சூரன்ஸ் போடுகிற போது, ஒரு பாலிசி எடுக்கிற போது தயவு கூர்ந்து நீங்க முதல்ல எதுக்காக பாலிசி எடுக்கிறீங்க அப்படிங்கறதுல தெளிவா இருக்கணும். அந்த பாலிசி எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஒரு பாலிசி எடுக்கிற போது அதுல இருந்து வரக்கூடிய நன்மைகள் தேதி ஒண்ணுல இருந்து உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கிளைம் பண்ற தகுதி வந்துருச்சு அப்படின்னா அது வரைக்குமான என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், என்னென்ன கண்டிஷன்ஸ், என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் தெள்ள தெளிவா ஏஜென்ட் கிட்ட கேட்டு புரிஞ்சுட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பாலிசி எடுங்க. சில பாலிசிஸ்ல ரினிவல் பண்ணலன்னா டோட்டலா நீங்க கட்ட அமௌண்ட்டை இழக்க நேரிடும்னு இருக்கும், அது சொல்லிருக்கவே மாட்டாங்க. சில பாலிசிஸ ஒன் இயர் போட்டாலே போதும், ஃபைவ் இயர்ஸ்க்கு கவர் ஆகும், அதையும் உங்ககிட்ட சொல்லிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அஞ்சு வருஷமே பணம் கட்டிட்டு இருப்போம். சோ முதல்ல இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்குதா அப்படிங்கறத பார்த்துட்டு நீங்க அந்த பாலிசி எடுக்கிற போது பாலிசியும் உங்களுக்கு உபயோகமா இருக்கும், நீங்களும் மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பீங்க. இத பத்தின வேறு ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டா நீங்க பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கேளுங்க. அத குறித்து அடுத்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். நன்றி. வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது சட்ட புத்தகம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த கவிஞர் வழக்கறிஞர் டாக்டர் சத்தியவாணி அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களை பரவசமாக்கும் எஃப்எம். கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.